ஆரம்பித்தது guitar வாசிக்க ஆரம்பித்தது தமிழ் ஃபிலிம் சாங் கேட்டு அந்த மாதிரி தான். பட் நான் மெனி இயர்ஸாக வந்து நான் சொந்தமாக மியூசிக் டைரெக்ஷன்னு ஒரு மாதிரி பண்ணுறதுக்கு ஹெசிடெண்ட்டாக இருந்தேன். எனக்கு ஆர்டிஸ்டிக் டேர்ம்ஸில் எனக்கு பிடிச்ச மாதிரி வந்தால் பண்ணால் தான் எனக்கு அதில் இந்த நீங்கள் இந்த இவ்வளோலாம் கொண்டு வந்து புதுசாக ஏதாவது பண்ணி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி என்னுடைய ஒர்க்கை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வரும்போது பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். இப்போ நான் வந்து finally I I come full circle.
Fantastic. ம்
இந்த ஸ்மைல் பிங்கி ப்ளஸ் என்னுடைய க்ரியேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் பண்ணி மூலமாக தான் I came to know director Shankar very well.
ம்
And Shankar sir wanted me to he introduce me to Balaji Sakthivel.
ம்.
So அவருடைய ஃபிலிம் லிங்குசாமி சார் ப்ரொடியூஸ் பண்ண வழக்கு எண் எயிட்டீன் பார் நைன்ற படத்துக்கு நான் மியூ இப்போ மியூசிக் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வழக்கு எண்ணில் என்னென்னா, பாலாஜி சக்திவேல் அவர் வந்து க்ரியேட்டிவாக நிறைய எனக்கு லைசன்ஸ் கொடுத்து ஆல்மோஸ்ட் அந்த ஃபில்முடைய மியூசிக்கல் பாத்தெல்லாம் அவரே ஒரு சார்ட் அவுட் பண்ணி எனக்கு நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு. ப்ளஸ் நீங்கள் ஃபுல்லாக ஃபுல் ஸ்டீமில் போங்க, இப்போ இருக்கிற ட்ரெண்டை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொன்னதுனால இந்த last twenty five years or so ஒரு இடத்துல கூட கீபோர்ட் ப்ரோக்ராமோ ஒரு ட்ரம் லூப்போ யூஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கூஸ்டிக்காக லைவாக எல்லா ஸ்டூடியோவில் சேர்ந்து வாசித்த படம் இதுதானே இருக்கும்.